மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அழகர் ஆற்றில் இறங்கும் இடத்தை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் ஆகாயதாமரைகளை அகற்றி சுத்தம் செய்து வருகின்றனர். மதுரையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் சமூக ஆர்வலர் குருசாமி கடந்த 2 ஆண்டுகளாக ஏராளமான சமூக சேவைகளை தொடர்ந்து செய்து வருகிறார். குறிப்பாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தொடர்ந்து 430 நாட்களை தாண்டி தினமும் 1000 பேருக்கு உணவு வழங்கியிருக்கிறார். சுகாதாரமான வைகை என்ற குறிக்கோளுடன் பல JCB எந்திரங்களையும் ஆட்களையும் பயன்படுத்தி ஆற்றில் உள்ள ஆகாய தாமரைகளை அகற்றி சுத்தம் செய்து வருகிறார். மேலும் பொது மக்கள் ஆற்றில் குப்பைகளை கொட்டாதவாறு கண்காணிக்க 300க்கும் மேற்பட்ட CCTV கேமராக்களை பொருத்தி காவல்துறை, அரசு அதிகாரிகள் உதவியுடன் கண்காணித்து வருகிறார். கடந்த ஓராண்டில் மட்டும் லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து பல ஆயிரம் டன் ஆகாய தாமரைகளை அகற்றியுள்ளார். தற்போது மதுரையில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வரும் 12ஆம் தேதி அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெற இருப்பதால் வைகை ஆற்றில் அந்த இடத்திலுள்ள ஆகாயத்தாமரை மற்றும் குப்பைகளை எந்திரங்களையும் ஆட்களையும் பயன்படுத்தி நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமி தானே நேரில் சென்று பார்வையிட்டு கண்காணித்து பணிகளை விரைவாக முடிக்க உத்தரவிட்டுள்ளார். தொடர்ச்சியான இது போன்ற சேவைகளை செய்து வரும் சமூக ஆர்வலர் குருசாமிக்கு அரசுத்துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் இதர அமைப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். மதுரையில் தொடர்ந்து கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட எந்த உதவியாக இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து உதவி வரும் நட்சத்திர அறக்கட்டளை நிறுவனர் குருசாமியை நாமும் பாராட்டலாம். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.